அறிவோம் அனைத்தும் யூடியூப் சேனல் நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வேல்மாறல் மகாமந்திரம் புக் வந்து இன்றைக்கி வந்து நான் பல நாள் தேடலுக்கு பிறகு இன்றைக்கி நான் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகன் அருளால் தான் இந்த எனக்கு கையில் கிடச்சிருக்கு. இத்தனை நாள் நான் வந்து பிடிஎஃப் பார்த்து படிச்சுட்டு இருந்தேன், என்னால் வந்து படிக்க முடியல. அதனால் வந்து இந்த புக்கு வந்து வாங்கியிருக்கேன். இந்த புக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியல எங்கே கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும்தான் கிடைக்கிது, எல்லா கடையிலையும் கிடைக்கிறதில்ல. அப்படியே இருந்தாலும் வந்து நிறைய பேருக்கு தெரியலை. இந்த வேல்மாறல் புத்தகம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா Giri trading agency private limited அப்படின்ற ஒரு இடத்துலேருந்து நம்மளுக்கு வந்திருக்கு. பட் டைரெக்டாக நான் அங்கேருந்து எடுக்கலை. இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா சஸ்திரபந்தம் வந்து கொடுத்துருக்காங்க, அப்புறம் விநாயகர் துதி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வேல்மாறலுடைய தோற்றம், மந்திரம் கூற காரணம், அதனால் கிடைக்கும் நன்மைகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கந்தர் அலங்காரம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்துட்டு மயில் அலங்காரம் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே வந்து திருத்தணியில் உதித்தருளும்ன்ட்டு நம்மளோட வேல்மாறல் மகாமந்திரம் வந்து ஆரம்பிக்குது. இந்த 64 பாடலும் வந்து முடிஞ்ச பிறகு கோளறு பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு வார்த்தைக்குமான பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. இது உண்மையாகவே வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா வந்து அர்த்தம் தெரிஞ்சு நம்ம படித்தோம் அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய அந்த ஒரு ஒரு வார்த்தைக்குமான அர்த்தமும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதெல்லாம் முடிஞ்சு கடைசியில் வந்து வேலும் வேல் மாறலும் கவசம் போல் நம்மை காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வேல்மாறல் படிக்கும்போது நம்ம ஒரு வேலு வந்து நம்ம கையில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி எப்போதுமே நம்மளோட பர்ஸில் இல்லைன்னா வந்து ஷர்ட் பாக்கெட்டில் அந்த மாதிரி வந்து ஒரு வேல் நம்ம கையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த வேல்மாறல் பாராயணம் புக் வந்துட்டு நான் கிரி ட்ரேட் சென்டர்லேருந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. டைரெக்டாக நான் அங்கேருந்து வாங்கலை, Flipkart இல் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். 5 புக்கு வந்து 100 ரூபாய்க்கு வந்து கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் டெலிவரி சார்ஜ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை, அதாவது 19/3/2024 நான் ஆர்டர் பண்ணேன். எனக்கு 22/3/2024 வந்துருச்சு. ஆன்லைன் பேமெண்ட்டில் புக் பண்ணும்போது நம்மளுக்கு ஷிப்பிங் சார்ஜ் அதெல்லாம் எதுவுமே வரல. கேஷ் ஆன் டெலிவரிலையும் புக் பண்ணும்போது ஷிப்பிங் சார்ஜ் அதெல்லாம் எதுவுமே வரல. ஆனால் வந்து உங்களால் 5 புக்காக தான் வாங்க முடியும். ஒரு குவான்டிட்டி 2 குவான்டிட்டியில் வந்து உங்களால் வாங்க முடியாது. நீங்கள் செட் செட்டாக வேணால் வாங்கிக்கலாம். 5க்கு அப்புறம் அடுத்து ரெண்டாவது செட் போடும்போது 10 15ன்னு வாங்கிக்கலாம். பட் உங்களால் 5 மினிமம் வந்து 5 தான், அது மாதிரி தான் வந்து உங்களால் ஆர்டர் பண்ண முடியும். அதுக்கப்புறம் 6 7ன்னு உங்களால் வாங்க முடியாது. ஏன்னா பேக் ஆஃப் 5 தான் வந்துட்டு ஒரு செட் அந்த மாதிரி வந்து கொடுக்குறாங்க ஆன்லைனில் கொடுக்கும்போது. அந்த ப்ராடக்ட்டோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக போய் பார்த்து வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரியாதவங்க யாராவது இந்த வேல்மாறல் புக்கு யாராவது கேட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.